வித். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து இயற்கை செய்தியில் வந்து ஒரு மீன் வகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். கப்பி அப்படின்ட்டு, கப்பி ஃபிஷ்ஷஸ். அதுதான் நீங்கள் நிறைய இடத்துல இந்த அக்வேரியம் ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க. கடலில் அந்த உப்பு தண்ணி அப்படி இல்லாமல் ஃப்ரெஷ் வாட்டரில் சுத்தமான தண்ணீர், அதாவது ஒரு 6.8லேருந்து 8.5 pH லெவலில் இருக்க அந்த வாட்டரில் தான் இது இருக்கும். நிறைய இப்போ வீட்டிலலாம் வளர்க்குற ஒரு ஃபிஷ்ஷஸில் குட்டி குட்டி குட்டியாக ரொம்ப சின்னதாக இருக்கும். 1லேருந்து 2 இன்ச் அவ்வளோதான் அதோட வளர்ச்சியே. 1லேருந்து 2 இன்ச்னால் இவ்வளோதான் இருக்குமே. அது வந்து இன்னொரு பேர் என்னென்னா மில்லியன் ஃபிஷ்ஷுன்னு சொல்கிறாங்க, ரெயின்போ ஃபிஷ்ஷு. ஏன் மில்லியன் ஃபிஷ்னால் அது கூட்ட கூட்டமாக தான் இருக்கும். இன்னொன்று ரெயின்போ ஃபிஷ்ஷுன்னு ஏன் சொல்கிறாங்கன்னா நிறைய கலர்ஸ் உடையது. ஒரு வகை மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்து 300 வெரைட்டிஸ் இருக்குது இதில். இது வந்து மெயினாக ஒரு வெரைட்டி தான் வந்து எப்படி சொல்கிறது, இயற்கையில் சவுத் அமெரிக்காவில் வந்து வைல்டு கப்பி அப்படிங்கிறது நம்ம இயற்கையிலே வந்து கடவுள் படைச்சது. இதை வச்சு நிறைய ப்ரீடிங் பண்ணி மேன்மேடாக வந்து நிறைய கலர்ஸில் குட்டி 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 மீன்ஸாக வந்து இது வந்து அது பேர் வந்து கப்பி அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இது வந்து முக்கியமாக அதோட லைஃப் ஸ்பேன்னு பார்த்தோம்னா ஒரு 2 வருஷம் அவ்வளோதான். 2 வருஷம், ரொம்ப அதிகபட்சம் பார்த்தா ஒரு 5 வருஷம் அவ்வளோதான் அதோட உயிர் வாழும். அதுக்கப்புறம் இது எப்படின்னா வந்து மற்ற மீன்கள் மாதிரி எக்ஸ் போடாது. இது வந்து குட்டி போடுமா. இதுவே 2 இன்ச்சு தான் இருக்குது. அது குட்டி போடுதுன்னா அது எவ்வளோ அழகாக இருக்கும். குட்டியாக இருக்குது குட்டி போடுறது. எனக்கு ஏன்னா எல்லாருக்கும் ஒரு சில ஒரு அப்சஷன் இருக்குது. எனக்கெலாம் அந்த குட்டி குட்டியாக இருக்க பொருளாக நான் சேர்த்து வைப்பேன். அது மாதிரி குட்டி மீன் எனக்கு பிடிக்கும். நானும் ஒரு ப்ளூ கலர் மீன் வளர்த்தேன் ஒரு ஸ்கூல் படிக்கிறப்ப. ஸோ அது வந்து எப்படின்னா வந்து அவ்வளோ அழகாக கண்ணுக்கே பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டி மீன்கள் நீங்களே வந்து எங்கேயாவது கடையில், ஹோட்டல்ஸில் இல்லை ஹாஸ்பிட்டல்ஸில் நிறைய இடங்கள் அந்த மாதிரி ஒரு அழகு இதுக்காக தான் இதை மெயினாக. இது மட்டும் இல்லாமல் இது என்ன பண்ணுது, எப்படி இதோட சாப்பாடு உணவுகள்னு பார்த்தோம்னா ஆம்னிவோரஸ், அதாவது வெஜ்ஜு நான்வெஜ் ரெண்டுமே சாப்பிடும். அதாவது வெஜ் நான்வெஜ்னால் தண்ணியில் இருக்க தாவரங்கள், இந்த பாசம் அதெல்லாமும் சாப்பிடும். குட்டி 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 இன்செக்ட்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணியில் வாழ்கிற அந்த பூச்சிகளையும் சாப்பிடும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அடுத்து வந்து இதுக்கு எவ்வளோ தண்ணி நம்ம வச்சுருந்தா போதும், நம்ம வந்து வளர்க்கலாம் அப்படின்னா ஒரு 19 லிட்டர், ஒரு 5 கேலன் ஒரு குட்டி டேங்க்கில் வச்சிட்டிங்கன்னா அது பாட்டுக்கு இருந்துக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இது வந்து எப்படின்னா ஒரு கூட்டமாக தான் வாழும். தனியாக விட்டிங்கன்னா அவ்வளோதான். அது கூட்டமாக அது எப்பயுமே ஒரு சோஷியலைஸாக கும்பலாக தான் அது வந்து சுற்றிக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதில் வந்து எப்படி மேல் ஃபீமேல், எது ஆண் எது பெண்ணுன்னு கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, மேல் அதாவது ஆணோட அந்த ஆண் வகைரா மீன் வந்து ரொம்ப அழகாக இருக்குமா, அழகான கலர்கள்ஸ், கலர் அந்த கலர் பார்த்தாவே பிரைட்டாக அப்படியே கவர்ச்சியாக இருக்குமா. பெண்களோடது கலர் வந்து கொஞ்சம் டல்லாக இருக்கும். அதை கம்பேர் பண்ணையில் கொஞ்சம் டல்லாக இருக்குது. இன்னொன்று அந்த ஆண் மீன்கள்லாம் வந்து சின்னதாக இருக்குது, பெண் மீன்கள் கொஞ்சம் பெருசாக இருக்குது. அந்த 2 இன்ச்சு 1 இன்ச்லேயே நம்ம அவ்வளோ வெரைட்டிஸ் அது இருக்குது. இதான் அதோட ஐடென்டிஃபிகேஷன்ஸ், இவ்வளோ தான். இதில் மெயினாக இதை வந்து இதுக்கே தெரியாமல் ஒரு இயற்கையில் ஒரு மாற்றம் இது இருக்கிறதுனால அந்த தண்ணி இருக்கிற இடத்துல வந்து கொசுக்களெல்லாம் இது அழுக்கிதான் மெயினாக. அங்கே இருக்க எப்பயுமே தண்ணி நிறைய நிறைஞ்ச பக்கத்தில் தான் என்ன அந்த டெங்கு கொசு, சிக்கன் குனியா எல்லா வகையான கொசுக்களும் அங்கே வந்து போய் முட்டையிடும். இது போய் அதெல்லாம் வந்து சாப்பிட்ருதான் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இதனால வந்து ஒரு மஸ்கிட்டோ கண்ட்ரோல் நமக்கு வந்து கிடைக்கிது அப்படிங்க. இது அதோட இயற்கையில் இதோ அதோட ஹேபிடேட்டு. மெயினாக அந்த ஹெல்த்லேயும் நமக்கு இதுலேருந்து நம்ம மனுஷங்களுக்கு என்ன ஒரு பெனிஃபிஷியல்னு பார்த்தோம் அப்படின்னா, நிறைய இடங்கள்ல இது ஒரு அக்வேரியம் ஃபிஷ்ஷுன்னு நான் ஃபஸ்ட்டே சொன்னேன். நிறைய இடங்கள்ல ஹாஸ்பிட்டல்ஸு, ஒரு சில பெரிய பெரிய இடங்கள்ல, அப்புறம் வந்து பாண்ட்ஸு, இதிலெல்லாம் வந்து இந்த மீன்களை வளர்க்குறாங்களாம். எதுக்கு அப்படின்னா ஒரு அக்வேரியம் தெரப்பி அப்படின்னே ஒன்று இருக்குது. ஏதாவது மனசில் ரொம்ப கஷ்டமாக பாரமாக இருக்கிறவங்களுக்கு நிறைய தெரப்பீஸ்லாம் இருக்குது. அதில் இது ஒரு தெரப்பி என்னென்னா போய் அதை பார்த்து அதோடு இன்ட்ராக்ட் ஆகுறது. நம்ம ஒன்றும் இல்லை, நார்மலாக யார் வீட்லையாவது மீன் தொட்டி இருந்தாவே நம்ம என்ன பண்ணுவோம், ஏ மீன் வளர்க்குறீங்களா அப்படின்னு குடு குடுன்னு போய் பார்ப்போம். அதுதான் அது ஒரு க்யூரியாசிட்டி கொடுக்கும். அது எப்படி போகுது, அங்கே போகுதா, நம்ம வந்து அதை இன்ட்ராக்ட் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி இந்த இதோட கலர், இதோட சைஸே வந்து அது என்ன பண்ணுது, ரொம்ப அட்ராக்டிவாக கவர்றதாக இருக்குது. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு காம்னஸ்ஸு, ஒரு டிஸ்ட்ராக்ஷன், நான் அந்த மாதிரி அவங்க அதை பார்த்து ஒரு சந்தோஷப்படுறப்ப என்டார்ஃபின்கிற ஒரு ஹாப்பி ஹார்மோன்ஸ் இருக்கிறதுனால ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீவ் அவங்களுக்கு கொடுக்குது அப்படிங்கிறத இது பார்க்குறோம். ஸோ இது வந்து ஒரு ஹெல்த் பெனிஃபிஷியலாக எப்படி ஒரு சார்ந்த ஒரு குணத்தை நமக்கு அது வந்து கற்றுக் கொடுக்குது, ஒரு ரிலாக்ஸேஷன் நமக்கு அது கொடுக்குது. அப்போ நம்ம வந்து வேதத்தை அறிஞ்சு படிக்கிற, டெய்லியும் படிக்கிற ப்ரேயரை பண்ணுறோம், டெய்லி வேதத்தை ஆராய்கிறோம். அப்போ நம்ம எந்த குணத்தில் வரணும், அப்போ அந்த குணத்தில் நம்ம வந்தோம்னா எப்படி நம்மளை வந்து கடவுள் ட்ரீட் பண்ணுறாருங்கிறதுக்கு ஒரு வசனத்தை வாசித்து நம்ம முடிப்போம். சங்கீதம் 149:4.
கர்த்தர் தம்முடைய ஜனத்தின்மேல் பிரியம் வைக்கிறார். சாந்தகுணமுள்ளவர்களை இரட்சிப்பினால் அலங்கரிப்பார்.
அப்போ கர்த்தர் யார் எல்லா ஜனத்தின் மேலே பிரியமாக இருக்கார். முக்கியமாக சாந்த குணத்தில் நம்ம வரப்ப அவர் எதனால அலங்கரிக்கிறார்? ரட்சிப்பினால் அலங்கரிக்கிறார். அப்போ அந்த ஒரு சின்ன ஃபிஷ் தான், அது வந்து எவ்வளோ பேருக்கு ஒரு ஹாப்பினஸை நமக்கு கொடுக்குது இல்லையா? அப்போ நம்மளும் மற்றவங்களுக்கு என்ன கொடுக்குறவங்களா மாறணும், ஒரு ஹாப்பினஸ்ஸாக நம்ம வந்து மற்றவங்களுக்கு ஒரு தெரப்பியூட்டிக்கலாக இருக்கிற ஒரு மனுஷனாக மாறணும். இந்த வாய்ப்பை கொடுத்த தேவனுக்கும் சபையாருக்கும் நன்றி. ஆமென்.